வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பதவி புகழை கொடுக்கும் பைரவர். சனி பகவானின் குருவாக பைரவர் திகழ்கின்ற காரணத்தினால அஷ்டமி தினம்தோறும் பைரவரை வணங்கி வருபவர்களுக்கு எந்த துயரமும் துன்பமும் வராது என்பது கண்கூடான உண்மை. இந்நிலையில் பதவி புகழை கொடுக்கும் பைரவர் எங்கே இருக்காரு அப்படின்றதும் அவரை வணங்கிட கிடைக்கும் பலன்கள் எது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பைரவ மூர்த்தம் என்பது பொதுவாக 64 பேரை குறிப்பிட்டாலும் அவர்களில் ஞான பைரவர், சொர்ணாகர்ஷ்ண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் என்ற 4 பேர்களே முக்கியமானவர்களாக கருதப்படுது. மேலும் பைரவர் அப்படின்னாலே காசியில் இருக்கும் கால பைரவர் தான் மிக முக்கியமானவராக இருக்கார். அந்த வகையில் மயிலாடுதுறையில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேத்திரபாலபுரம் என்ற ஊரில் உள்ள கால பைரவர் பதவி புகழை கொடுக்கும் பைரவராக அருள் புரிகிறார். பைரவர் என்றாலே அவருடன் எப்பொழுதும் நாய் வாகனம் உடனிருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் இங்கே நாய் வாகனம் இல்லாமல் தாமரை மலரில் பைரவர் வீற்றிருக்கும் காட்சி மிக வித்தியாசமானதாகும். இந்த பைரவருக்கு தேங்காய் மூடியில் நெய் தீபம் இட்டு வழிபட்டால் காரிய வெற்றி கிடைப்பதுடன் எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் விலகும் என்றும் கூறுகின்றனர். பில்லி சூனியம் போன்ற தீவினை கோளாறுகளுக்கு பாகற்காயை வெட்டி அதில் வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பு. பிதுர் சாபம், பெற்றோர் சாபம் போன்ற தீர்க்க முடியாத சாபங்கள் எதுவாக இருந்தாலும் பூசணிக்காயில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட அவைகள் நீங்கும். பெயர் புகழ் கிடைப்பதற்கு பைரவருக்கு கிராம்பு மாலை அணிவித்து வழிபட வேண்டும். குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு முந்திரி பருப்பு மாலை அணிவித்து தயிர் அபிஷேகம் செய்து வழிபடுவதும் சிறப்பு என்றும் கூறுகின்றனர். வளர்பிறை அஷ்டமியில் இந்த பைரவரை 11 முறை சுற்றி வலம் வந்து வழிபடுவது சிறப்பு என்பதால் ஆடி வளர்பிறை என்று சேத்திரபால பைரவரை வழிபடுவதும் நல்லது. நன்றி.